வணக்கம். 2019 மக்களவைத் தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில் காணலாம். ஜாதி மதத்தால் ஆதாயம் தேடும் வேட்பாளர்கள் கடும் நடவடிக்கை எடுக்க உச்சநீதிமன்றம் ஆணை. வெளிநாடு வாழ் பிரதமராக செயல்படும் மோடி, திமுக தலைவர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. பெரம்பலூர் தொகுதியில் மகளிர் கல்லூரி அமைக்க நடவடிக்கை. தேர்தல் பிரச்சாரத்தில் டாக்டர் பாரிவேந்தர் உறுதி. மக்களின் வளர்ச்சிக்காக 8 வழிச்சாலை திட்டம், முதலமைச்சர் பழனிசாமி விளக்கம். சாதி மதத்தின் மூலம் ஆதாயம் தேடும் வேட்பாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் அதிகளவில் மத ரீதியான பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவதாகவும் அதனை தடுக்க கோரி சுக்கானி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் வேட்பாளர்களை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்றும் சாதி மதம் ஆகியவற்றை கொண்டு ஆதாயம் தேடும் வேட்பாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறும் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டுள்ளது. விதிகளை மீறிய வேட்பாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவும் அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப மட்டுமே அதிகாரம் உள்ளதாகவும் பதில் மனுவில் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்யும் அதிகாரம் இல்லை என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நடவடிக்கை எடுக்குமாறும் உத்தரவிட்டுள்ளது. 5 ஆண்டுகளில் 10 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குவோம் என பிரதமர் மோடி கூறியதை நிறைவேற்றினாரா என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய சென்னை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து சென்னை புரசைவாக்கத்தில் ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர் திமுக ஆட்சியில் அதிகளவில் மக்கள் நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும் தெரிவித்தார். பிரதமர் மோடி இந்தியாவின் பிரதமராக இல்லாமல் வெளிநாட்டு பிரதமராக இருப்பதாகவும் கூறினார்.
நான் மேயராக 2 முறை இருந்தப்போ 10 மேம்பாலங்கள் கட்டணும்ல, அதுவும் ஒரு வருஷத்துல கட்டணும்னு சொல்லி 10 மாசத்துல கட்டி முடிச்ச பெருமை நமக்கு உண்டு. 90 கோடி ரூபாய் எஸ்டிமேட்டு மதிப்பீடு, 60 கோடியில கட்டி 30 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு மாநகராட்சிக்கு மிச்சப்படுத்தி கொடுத்த மேயர் தான் இதோ உங்க முன்னாடி இன்னைக்கு வாக்கு கேட்க வந்திருக்கிறேன்.
ஆக மாநகராட்சி பள்ளியினுடைய கல்வி தரத்தை உயர்த்தணும். மாநகராட்சிக்கென்று இருக்கக்கூடிய பூங்காக்களை சுடுகாடு மாதிரி இருந்துச்சு, குப்பை கொட்டுற இடமா இருந்துச்சு. அதெல்லாம் மாற்றி குடும்பத்தோட போய் உட்கார்ந்து பொழுதுபோக்க, குழந்தைகள் போய் விளையாட அதை சீர்படுத்தி கொடுத்தோம். மயானங்கள்ல நம்ம வீட்டில் ஏதாவது இறந்துட்டா யாராவது பணத்தை கூட எடுத்துக்கிட்டு போக முடியாத அந்த அசிங்கமான நிலை இருந்துச்சு. ஆக அந்த மயானங்களை எல்லாம் கூட சுத்தப்படுத்தி காம்பவுண்ட் சுவர்களை எழுப்பி சிமெண்ட் தளத்தை அமைச்சு அதற்கு பிறகு எலக்ட்ரிக்கல் அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்து அதையெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்.
பெரம்பலூர் தொகுதியில் மகளிர் கலைக்கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெரம்பலூர் மக்களவைத் தொகுதி வேட்பாளரும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவருமான டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்தார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். முசிறி மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட உமையாள்புரம், சிவந்தலிங்கபுரம், வெள்ளூர் சத்திரம், வெள்ளூர், தெற்கு திரணியம்பட்டி, வடக்கு திரணியாம்பட்டி, ஆனைப்பட்டி, தொட்டியப்பட்டி, மாங்கரைப்பேட்டை, வடுகப்பட்டி, நடராஜநகர், துறையூர் ரவுண்டானா, பார்வதிபுரம், தாப்பேட்டை சாலை ரவுண்டானா, ஆலமரத்துப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அவர் வாக்கு சேகரித்தார். பின்னர் உமையாள்புரம் பகுதியில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், மகளிர் கல்லூரி, குளிர்பதன கிடங்கு, காவேரி முள்ளிப்பாடி ஏரி திட்டம், தொழிற்சாலைகள் உள்ளிட்ட பெரம்பலூர் தொகுதி மக்களின் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்ற உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
உங்க ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு தேவை இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தேவை என்று எனக்கு அறியப்படுகிற சிலவற்றை இங்கே சொல்லுகிறேன். பெண்களுக்கு தனி கல்லூரி வேண்டும் என்று கேட்கிறீர்கள். நிச்சயமாக வந்த பிறகு அதை நிச்சயம் முயற்சி செய்து கொண்டு வருவேன். வேலைவாய்ப்பை உருவாக்க சிறு சிறு தொழிற்சாலைகளையும் ஏற்படுத்த முடிவு செய்திருக்கிறோம். தாப்பேட்டையில் வெங்காயத்தை பாதுகாக்க குளிர்பதன கிடங்குகள் அமைக்கப்படும். குளிர்பதன கிடங்குகள் அமைக்கப்படும். காவிரி முள்ளிப்பாடி வாய்க்கால்கள் திட்டம் இன்னும் அப்படியே இருக்கு, அது செயல்படுத்தப்படும். அதை விட மிக முக்கியமாக கருதப்படுவது ராமசமுத்திரத்தில் அந்த குரம்பை ஏற்படுத்தி விவசாயிகள் பயன்பெறுகிற வகையில் செய்து தரப்படும். ஆகிய இது போன்ற சில கோரிக்கைகள் வைக்கிறீர்கள். இது அண்ணியில் பல கோரிக்கைகள் உங்களிடம் இருக்கிறது எனக்கு தெரியும். அதையெல்லாம் தீர்த்து கொடுக்கிற அந்த சக்தி என வருகிற அந்த நேரத்தில், அதாவது எம்பி ஆன பிறகு உறுதியாக அவற்றையெல்லாம் செய்து தரு என்ற வாக்குறுதியோடு மறவாதீர் உதயசூரியன், மறவாதீர் உதயசூரியன்.
அதனைத் தொடர்ந்து மலையபுரம், பழைய பேருந்து நிலையம், கீழத்தெரு, கைகாட்டி போன்ற பகுதிகளில் டாக்டர் பாரிவேந்தர் பிரச்சாரம் மேற்கொண்டார். கீழத்தெரு பகுதிக்கு சென்ற டாக்டர் பாரிவேந்தர் அங்கு குழந்தைக்கு ஒன்றியருக்கு சந்திரா என பெயர் சூட்டினார். பிரச்சாரத்திற்கு செல்லும் இடமெல்லாம் டாக்டர் பாரிவேந்தருக்கு தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்தும் பூரண கும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஏராளமான நல்ல திட்டங்களை ஆண்டுக்கு 22,000, மாதம் 6,000 ரூபாய் வறுமை கோட்டுள்ள மக்கள் வங்கி கணக்கில் பணம் போடப்படும். உதயசூரியன் சின்னத்தில் முத்திரையிடுங்கள். PArvivendhar பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வையுங்கள். நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து செயலாற்றி தருவேன் என்று வாக்குறுதி தருகிறார். உதயசூரியன் சின்னத்தில் முத்திரையிடுங்கள்.
அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இன்று மாலை முதல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். மத்திய சென்னை தொகுதிக்குட்பட்ட வில்லிவாக்கம் பேருந்து நிலையம் அருகே அதிமுக கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து விஜயகாந்த் பேசினார். அப்போது தான் பேசுவது கேட்கிறதா என தொண்டர்களை பார்த்து விஜயகாந்த் கேட்டார். இதனைத் தொடர்ந்து வடசென்னை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தேமுதிக வேட்பாளர் அழகாபுரம் மோகன் ராஜுவுக்கு விஜயகாந்த் வாக்கு சேகரித்தார். பல மாதங்களாக பொதுக்கூட்டங்களில் பங்கேற்காத விஜயகாந்த் இன்று தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார்.
வாகனத்துக்கு வழிவிட்டு நில்லுங்கள். வாகனத்துக்கு வழிவிடும். தயவு செய்து வாகனத்திற்கு வழிவிட்டு செல்லவும்.
இதனிடையே விஜயகாந்தின் பிரச்சாரத்தில் பங்கேற்க தலா 300 ரூபாய் கொடுத்து பொதுமக்கள் அழைத்து வரப்பட்டு பிற்பகல் 3 மணி வரை காக்க வைக்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. மேலும் வில்லிவாக்கத்தில் தேமுதிக மகளிர் அணியினர் சாலையில் கூச்சல் போட்டவாறு பணத்தை பங்கீடு செய்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. 8 வழிச்சாலை திட்டம் தொடர்பாக விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் என மத்திய அமைச்சர் உறுதியளித்துள்ளதாக முதல்வர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஈரோடு மக்களவை தொகுதி வேட்பாளர் வெங்குமணி மாறனை ஆதரித்து முதல்வர் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், பிரதமர் வேட்பாளராக மோடியை அறிவித்துள்ள நிலையில் எதிர்க்கட்சியில் ஒருவரையும் அறிவிக்கவில்லை என கூறினார். மக்களின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம்தான் 8 வழிச்சாலை திட்டம் என குறிப்பிட்டார். மு.க. ஸ்டாலின் முன்மொழிந்த பிரதமர் வேட்பாளர் தமிழகத்தை பாலைவனமாக்க முயற்சிக்கிறார் என்றும் முதல்வர் பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை என்று ஸ்டாலின் குறிப்பு இருக்குது. சட்டமன்றத்தில் ஸ்டாலின் பேசிய பேச்சு அந்த சட்டமன்ற பதிவேட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் வெளியில் சொல்லுகின்ற பொழுது நான் 8 வழி சட்டத்தை 8 வழி சாலையை தடுக்கவில்லை, அதே நேரத்தில் விவசாயிகளை அழைத்து பேசி திட்டத்தை நிறைவேற்றுதான் சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நேற்றைக்கும் நிதின் மத்திய தரவழி போக்குத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்தார்.
தான் பொறுப்பேற்ற பின் காவல் வாகனங்களில் பணம் கொண்டு செல்லப்படுவது போன்ற சம்பவங்கள் நடைபெறவில்லை என தமிழக தேர்தல் பிரிவு காவல்துறை தலைவர் அசுதோஷ் சுக்லா விளக்கம் அளித்துள்ளார். கோயம்புத்தூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மேற்கு மண்டல காவல்துறை அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக தேர்தல் பிரிவு காவல்துறை தலைவர் அசுதோஷ் சுக்லா, வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பண விநியோகத்தை தடுக்கும் வகையில் பறக்கும் படையினருடன் கூடுதல் காவலர்கள் நியமிக்கப்பட்டு கண்காணிப்பு பலப்படுத்தப்படும் என கூறினார். தான் பொறுப்பேற்ற பின் காவல் வாகனங்களில் பணம் கொண்டு செல்லப்படுவது போன்ற சம்பவங்கள் நடைபெறவில்லை என தெரிவித்த அவர், அதற்கு முன்பு பணம் கொண்டு செல்லப்பட்டதா என தனக்கு தெரியாது என்றும் விளக்கம் அளித்தார்.
கூட்டுறவு சங்கங்களில் அதிக அளவில் ஊழல், டிடிவி தினகரன் குற்றச்சாட்டு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. அதிமுக ஆட்சியில் கூட்டுறவு சங்கங்கள் ஊழலில் திளைத்து வருவதாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலர் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி வேட்பாளர் முட்டுக்காடு முனுசாமியை ஆதரித்து காஞ்சிபுரம் தேரடியில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் உரையாற்றிய டிடிவி தினகரன் அதிமுகவினரால் நியமிக்கப்பட்ட கூட்டுறவு சங்க இயக்குநர்களின் ஊழல்களால் நெசவாளர்களின் வாழ்வாதாரம் பெரும் கேள்விக்குறியாகியுள்ளதாக கூறினார். இதனால் கூட்டுறவு சங்கங்கள் மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
இந்த மோடி ஆட்சிக்கு அப்புறம் கைத்தறி நெசவாளர்களும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. பின்னலாடை தொழிற்சாலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த தொழிலை போற இடத்துலலாம் கைத்தறி நெசவாளர்கள் எங்களுக்கு ரிபேட்டே வரல. அம்மா கட்சி செய்த ஊழல்களை வெளிக்கொண்டு வந்து நலிவடைந்த சங்கங்கள் லாபத்தில் எங்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
மக்களவைத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி வில்லுப்பாட்டு மூலம் மாணவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கரூர் மாவட்டம் தொட்டியப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. அப்போது தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்றும் வாக்குக்கு பணம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம் என்பதை வலியுறுத்தியும் மாணவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மாணவர்களின் இந்த நூதன முயற்சி பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேகம்பூர் சாலையில் காவல்துறையினர் மற்றும் துணை ராணுவ படையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர். காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் 100க்கும் அதிகமான காவல்துறையினர் கலந்து கொண்டனர். முக்கிய சாலைகள் வழியாக சென்று சீலப்பாடி ஆயுதப்படை மைதானத்தில் நிறைவு செய்தனர். கரூர் வந்தடைந்துள்ள துணை ராணுவப்படை வீரர்கள் கொடி அணிவகுப்பு ஊர்வலம் நடத்தினர். வருகிற 18ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளதையொட்டி பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்காக தமிழகம் முழுவதும் கொடி அணிவகுப்பு ஊர்வலம் நடத்தப்பட்டு வருகிறது. கரூரில் இராணுவத்தினர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து நடத்திய அணிவகுப்பு ஊர்வலத்தை மாவட்ட ஆட்சியர் அன்பழகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேருந்து நிலையம் அருகே துவங்கிய இந்த ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று காவல் நிலையம் அருகே நிறைவு பெற்றது.
மக்களவைத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி 1000த்திற்கும் அதிகமான ஓவியங்களை பள்ளி மாணவர் ஒருவர் வரைந்துள்ளார். கோவை கணபதி பகுதியை சேர்ந்த சக்திவேல் அனிதா தம்பதியினரின் 8 வயது மகன் தர்ஷன். இவர் அங்குள்ள ஒரு தனியார் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய ஓவியங்களை வரைந்து பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார். மாணவரின் முயற்சிக்கு மாவட்ட ஆட்சியர் கு. ராசாமணி பாராட்டும் வாழ்த்தும் தெரிவித்துள்ளார்.
நான் ஸ்டேன் ஸ்கூல் படிக்கிறேன். இந்த டிராயிங் வந்து நான் வந்து எல்லாருமே ஓட் போடணும், அதுக்காக நான் இந்த 1050 டிராயிங்ஸ் வரைஞ்சிருக்கேன். நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துட்டு பண்ணியிருக்கேன். ஒரு ஃபிங்கர் வந்து எல்லாருமே ஓட் போடணும், அதுக்காக வரைஞ்சிருக்கேன்.
ஸோ அவருக்கு டிராயிங்கில் கொஞ்சம் ஆர்வம் இருக்குது. அவருடைய ஆர்வத்தை இந்த சமூகத்துக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மோட்டிவில் வரைய கற்றுக் கொடுத்தோம். அதன் மூலமாக எல்லாரும் கட்டாயம் ஓட் பண்ணணும், குட் லீடர்ஸை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான மோட்டிவில் அந்த மாதிரியான கான்செப்ட் எடுத்து ட்ரா பண்ண சொல்லியிருந்தோம். அவரும் ரொம்ப ஆர்வமாக வரைஞ்சிருக்காரு. ஸோ அதை இன்றைக்கி நம்ம கலெக்டர் சார்கிட்ட காமிச்சோம். அவரும் ரொம்ப கங்க்ராச்சுலேட் பண்ணார், வாழ்த்துல தெரிவித்தார்.
ரஃபேல் விவகாரத்தில் பதிலளிக்காத மோடி, உம்மன் சாண்டி குற்றச்சாட்டு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. ரஃபேல் விவகாரத்தில் ராகுல் காந்தி கேள்விக்கு பிரதமர் மோடி இதுவரை பதில் அளிக்கவில்லை என கேரள முன்னாள் முதல்வர் உம்மன் சாண்டி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மக்களவை தொகுதி வேட்பாளர் ஹெச். வசந்தகுமாரை ஆதரித்து அவர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய உம்மன் சாண்டி, ரஃபேல் விவகாரத்தில் HCL நிறுவனத்திற்கு பதில் எந்தவித அனுபவம் இல்லாத அம்பானி நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் இந்த விவகாரத்தில் பெரும் தவறு நடைபெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார்.
Rafale issues, he is not in a position to answer any of the questions raised by Rahul Gandhi. He has failed to give a convincing reply to the country. As Prime Minister, it was his duty. Full faith in Rahul Gandhi, especially the youngsters. So in Wayanad, Rahul Gandhi will win with a big majority.
திண்டுக்கல்லில் திமுக பிரமுகர் வீடு மற்றும் வணிக வளாகத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் 4 மணி நேரம் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். ஆவணங்கள், ரொக்கப்பணம் சிக்காததால் ஏமாற்றத்துடன் திரும்பினர். திண்டுக்கல் அருகே இந்திரா நகரை சேர்ந்த திமுக பிரமுகர் ஜெயன் என்பவருக்கு சொந்தமான வணிக வளாகத்தில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது. பின்னர் அவருடைய வீட்டிலும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் ரொக்க பணமோ ஆவணமோ பறிமுதல் செய்யப்படவில்லை. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக இருக்கின்ற பொறுப்பு வகிக்கின்ற ஒரு காரணத்தால் பொதுவாக எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி ஏதோ பணங்கள் இந்த மாதிரி இருக்குங்கிற ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. அவங்க சோதனையில் எதுவும் இல்லை அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான ஒரு விஷயமாகி போச்சு. சோதனை அவங்களும் நல்லபடியாக முடிச்சுட்டு எந்த இதுவும் இல்லாமல் அவங்க.
அதிமுகவினர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்த போது அவர்களிடமிருந்து 1,96,000 ரூபாயை தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து 3 பேரிடம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். வேலூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நிம்மியம்பட்டு அருகே அதிமுக பிரமுகர் ஒருவர் வேலூர் மக்களவை வேட்பாளர் AC Shanmugam படம் பொருத்தப்பட்ட துண்டு பிரசுரங்களுடன் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தார். அங்கு வந்த தேர்தல் அதிகாரிகள் அவரிடமிருந்து 1,58,000 ரூபாய் ரொக்கத்தை பறிமுதல் செய்து வாணியம்பாடி வட்டாட்சியரிடம் ஒப்படைத்தனர். இதனையடுத்து வாணியம்பாடி மேட்டூர்குப்பம் பகுதியில் வீடு வீடாக பணம் கொடுத்த அதிமுக பிரமுகர்கள் இருவரிடமிருந்து 38,000 ரூபாயை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்ட தேர்தல் அலுவலர் மூத்த குடிமக்களை நேரில் சென்று வாக்களிக்க வருமாறு அழைப்பு விடுத்தார். தமிழகத்தில் நடைபெற இருக்கும் மக்களவைத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவை உறுதி செய்ய மாவட்ட நிர்வாகம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றது. அதில் ஒரு பகுதியாக ஆட்சியர் அன்பு செல்வன் மூத்த குடிமக்களிடம் நேரில் சென்று வாக்குச்சீட்டுகள் கொடுத்தும் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் துண்டு பிரசுரங்களையும் விநியோகித்தார். இத்துடன் மக்களவை தேர்தல் சிறப்பு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் இரவு 10 மணிக்கு கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகள் சந்திப்போம். வணக்கம்.